வீட்டில் தெய்வ சக்தி இருப்பதற்கான அறிகுறிகள் என்னென்ன தெரியுமா? உங்களின் வீட்டில் பல்லியினுடைய சத்தம் கேட்டுக்கொண்டே இருக்கும். வீட்டில் அடிக்கடி காகம் சத்தமிட்டு கொண்டே இருந்தால் வீட்டில் தெய்வ சக்தி உள்ளது என்றுதான் அர்த்தம். வீட்டில் பூஜை ஏதும் செய்யாமல் சாம்பிராணி எதுவும் காட்டாமலேயே சில சமயங்களில் நறுமணம் வீசும். குறிப்பாக மல்லிகைப்பூ வாசம், சந்தன வாசம், பன்னீர் வாசம் போன்றவை வரும். தீபத்தின் சுடர் வெள்ளை நிறத்திலோ சுடரை சுற்றி வெண்ணிற படலம் போன்று தெரிந்தாலோ தெய்வ சக்தி அங்கு உள்ளது என்பதை உறுதி செய்கிறது. வீட்டில் சாமி கும்பிடும்போது செய்ய வேண்டிய விஷயங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். வீட்டில் காலை மாலை நேரங்களில் சாமி கும்பிடும்போது பூஜை அறையில் மட்டும் சாமி கும்பிட்டால் போதாது. உங்கள் வீட்டில் தலைவாசல், கிச்சன் போன்ற இடங்களிலும் சாமி கும்பிட வேண்டும். வெள்ளி செவ்வாய்க்கிழமை பத்தி சூடம் கண்டிப்பாக காண்பிக்க வேண்டும். சாமிகளுக்கு வாடிய பூக்களை வைக்கக்கூடாது. சாமிக்கு பூ வைக்கும்போது மறுநாள் பூ வாடாமல் இருந்தால் அதை எடுக்க வேண்டியது இல்லை. பூ வைத்துதான் சாமி கும்பிட வேண்டிய அவசியம் இல்லை. சாமிக்கு கற்பூர ஆராதனை விட தீப ஆராதனை உகந்தது. வீட்டின் வாசலில் அல்லது நிலக்கதவை திறந்தவுடன் முருங்கை மரம் அல்லது மாமரத்தை பார்க்கக்கூடாது. நன்றாக வளர்ந்த வேப்ப மரத்தை அது மீண்டும் வளராமல் வெட்டப்பட்டால் அந்த வீட்டில் உள்ள ஒற்றுமை, சந்தோஷம், ஆரோக்கியம் கெட்டுவிடும். துணை இல்லாத அல்லது மறுகன்று இல்லாத ஊளை மரத்தை வெட்டியவருக்கு வம்ச விருத்தி இருக்காது. விருந்தினர் போன பிறகு வீட்டை கழுவி சுத்தப்படுத்தக்கூடாது. அதிகமாக நகத்தை கிள்ளி வீட்டில் போட்டால் தரித்திரம் உண்டாகும். ஒரு வீட்டில் கட்டாயம் பெண்கள் செய்ய வேண்டிய மூன்று வேலைகள். பெண்கள் கையால் இந்த வேலை செய்தால் அந்த வீட்டிற்கு மகிழ்ச்சியை கொண்டு வந்து சேர்க்கும். முதல் வேலை, காலையில் எழுந்தவுடன் நிலைவாசலில் ஒரு செம்பு தண்ணீரை விட்டு பெண்கள் கையால் தான் தெளிக்க வேண்டும். கோலம் கூட வேறு ஒருவர் கையால் போடலாம். ஆனால் நிலைவாசலில் தெளிக்கக்கூடிய அந்த முதல் தண்ணீர் வீட்டில் இருக்கும் பெண்கள் கையால் தெளிக்கும் போது அந்த வீட்டில் மகாலட்சுமி கடாட்சம் நிலையாக இருக்கும்.